நடிகை kushboo என்றாலே அவரது கொழு கொழு தோற்றம்தான் அனைவரின் நினைவுக்கும் வரும். அப்படி chubbyயாக இருக்கும் kushboo இப்போது அடையாளமே தெரியாமல் ஸ்லிம் ஆகி அனைவரையும் ஷாக் ஆக்கியுள்ளார். அவர் 20 கிலோ வரை எடை குறைத்தது எப்படி? அந்த ரகசியம் என்ன? kushboo சொன்ன சீக்ரெட் இதோ.
இந்த அக்ஷய திருதியில என் ஆத்மார்த்தமான ஆஃபர், உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. குபேரலட்சுமி சாட்சியா சொல்றேன், குவாலிட்டியான நகை மார்க்கெட்லயே கம்மி விலைக்கு தரோம். கிராமுக்கு 100-200 கம்மி, சேதாரத்துல 40-50% கம்மின்னு மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
90s கிட்ஸ்களின் ஃபேவரட் நடிகைதான் kushboo. நதியா, ராதா, ரேவதி, ரேகா என ஸ்லிம்மான நடிகைகள் கொடி கட்டி பறந்த காலகட்டத்தில் குண்டான பெண்களும் அழகுதான் என அனைவரின் எண்ணத்தையும் மாற்றியவர் kushboo. அப்படிப்பட்டவர் கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து பல உடல்நல பிரச்சினைகளை சந்தித்து வந்தார். அவருக்கு முழங்காலில் பல முறை அறுவை சிகிச்சையும் நடைபெற்றுள்ளது. அப்போதுதான் மருத்துவர்கள் அவரை உடல் எடையை குறைக்க சொல்லி அறிவுரை சொல்லி இருக்கிறார்கள். அதனால் ஒரு வருடத்துக்குள் அவர் 20 கிலோ குறைத்துள்ளார். அதன் பின் தொடர்ந்து தனது நியூ லுக் புகைப்படங்களை இன்ஸ்டாவில் வெளியிட்டு பலரையும் மிரள செய்துள்ளார். பலரும் அவரிடம் ஊசி மூலம் உடல் எடையை குறைத்தீர்களா என்று கேள்வி எழுப்பினர். அதாவது உடல் எடை குறைப்பு ஊசிகள் எடுத்தீர்களா என கேட்டனர். அதற்கு பேட்டி ஒன்றில் பதிலளித்துள்ள kushboo, தினமும் காலை 1 மணி நேரம் உடற்பயிற்சியும் மாலை 45 முதல் 50 நிமிடங்கள் நடைப்பயிற்சியும் செய்வதாகவும், மாலை நடைப்பயிற்சி செய்ய முடியவில்லை என்றால் 1 மணி நேர உடற்பயிற்சியை கூடுதலாக செய்வார் என்றும் கூறியுள்ளார். அதோடு ஒழுக்கமான உணவு பழக்கம், நிலையான உடற்பயிற்சி முக்கியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். செயற்கை முறையில் எடையை குறைக்காமல் இயற்கையாக உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு மூலம் எடையை குறைத்துள்ளார் kushboo. எதை செய்தாலும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றும் தனக்கு 20 கிலோ எடையை குறைக்க ஒரு ஆண்டு ஆனது என்றும் அவர் கூறியுள்ளார். இப்போதெல்லாம் இளம் நடிகைகளுக்கு சவால் விடும் அளவுக்கு ஸ்லிம்மாக ஆள் அடையாளமே தெரியாமல் மாறியுள்ளார் kushboo. உடல் எடையை குறைக்கும் ஆசை மட்டும் போதாது, அதற்காக உழைக்கவும் வேண்டும் என்பதுதான் உண்மை.